சங்க காலங்களில் பெருவாரியா வாகன வசதி இருக்காது. அப்போ ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது நடந்து தான் போவாங்க. அப்போ மக்கள் என்ன செய்வாங்களாம், ஒரு பிரண்டை கொடியை எடுத்துட்டு வெட்டி வெட்டி போட்டுக்கிட்டே போவாங்க. ஏன் அப்படி வெட்டி போட்டாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கிற வெப்பு நோய் எதுவுமே நம்மளை தாக்கிடாம புடிச்சுக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த பிரண்டை செடியை வெட்டி போட்டுக்கிட்டே போறது அவங்களுடைய நம்பிக்கை. இது இந்த செய்தியை அகநானூற்றுல அழகிய பாடலாக பதிவாயிருக்கு. ஆறு செல் மாக்கள் அறுத்த பிரண்டை ஏறு பெரு பாம்பின் பைந்துணி கடுப்ப என்பதுதான் அந்த பாடல். இது எப்படி இருந்தது, அந்த வெட்டி போட்ட பிரண்டை எப்படி இருந்தது அப்படின்னா, இடியினால தாக்குண்ட பாம்பு சிதறி கிடப்பது போல சிதறி கிடந்தது. இந்த பாட்டை ஏன் நம்ம இப்ப சிந்திக்கணும் அப்படின்னா, இன்னைக்கும் கரூர் மாவட்டத்துல குழுத்தலை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த குழுத்தலை நகரத்துக்கு பக்கத்துல பஞ்சப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. இந்த நான்கு வீதிகள் சந்திக்கிற இடத்த என்னன்னு அந்த ஊர்ல சொல்லுவாங்க அப்படின்னா, எக்குத்தப்பான இடையா அப்படிம்பாங்க. அந்த வழியா போற கை குழந்தை தூக்கிட்டு போற பெண்கள் அந்த பிரண்டை செடியை வெட்டி போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு கல்லையும் தூக்கி வச்சுட்டு போறாங்களாம். எங்களை பேயும் பிசாசும் புடிச்சுக்காம இருக்கிறதுக்காண்டி நாங்க இப்படி செய்யறோம் அப்படிங்கிறாங்க. அகநானூற்றுல வெட்டி போட்ட அந்த பிரண்டை பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் பஞ்சப்பட்டியிலையும் பின்தொடர்ந்துட்டு வருது அப்படின்னா, இது தமிழ் நிலத்தினுடைய தொன்மைக்கு எடுத்துக்காட்டா இருக்கு.